வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சுவீகரி எங்களும் வாழக்கூடிய இந்துக்கள் ஒரு குடையின் கீழ் வரணும் அப்படின்னு நாம் அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே, நான் உங்கள் ஏபி ஸ்ரீனிவாசன். வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நாம் உலகெங்கிலும் வாழக்கூடிய இந்துக்கள் ஒரு குடையின் கீழ் வரணும் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதனால் எங்கே இந்துக்களுக்கு பாதிப்புன்னு சொல்லி சொன்னாலுமே நாம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படணும். அது இலங்கையாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசப்படணும் வழிபாட்டு முறை ரீதியாக. இப்போ எல்லாருமே விஜயதசமி தசரா விழா கொண்டாடிட்டோம். இந்த தசரா விழா வங்காள நாட்டில் ரொம்ப பிரபலம். அது இந்தியாவோடு இணைந்த மேற்கு வங்காளமாக இருந்தாலும் சரி, இப்போ வங்கதேசமாக இருக்கக்கூடிய கிழக்கு வங்காளமாக இருந்தாலும் சரி, கிழக்கு வங்காளத்தில் வங்கதேசம் என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு வங்காளத்தில் தசரா விழா இந்துக்கள் கொண்டாடினாங்க. வங்காளதேசம் ஒரு இஸ்லாமிய நாடு. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிஞ்ச பொழுது வங்காளதேசத்தையும் சேர்த்து பாகிஸ்தானுக்கு சேர்த்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் உருது மொழி, நாங்கள் பெங்காலிகள்னு சொல்லி சொல்லி மொழி ரீதியான ப பாகுபாடு வந்து முஜிபூர் ரஹ்மான் தலைமையில் தொடர்ந்து போராட்டம் நடந்ததன் விளைவாக இந்தியாவை துணைக்கு அழைத்து பாகிஸ்தானிலிருந்து வங்காளதேசம் என்று அழைக்கப்படுகின்ற கிழக்கு வங்காளத்தை பாகிஸ்தானிலிருந்து பிரித்து தனி நாடாக கொடுத்தது இந்தியா, இந்திய இராணுவம், இந்திய அரசு. அப்போது முஜிபூர் ரஹ்மான் இந்திய பிரதமர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு சரத்து இருக்குது.
அங்கே வங்காளத நாட்டில் சுதந்திரம் அடைந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுகளில் தான் பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு தனி நாடாக அதை அங்கீகரிக்கிறாங்க. அப்போ வந்து இருபத்தி ஓரு சதவீதமான இந்துக்கள் அங்கே வாழ்கிறாங்க. அப்போ இந்திய பிரதமர் சொல்கிறாரு, அங்கே உள்ள சிறுபான்மை இந்துக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் இந்தியா வங்காள தேசத்தை தனது ஒரு மாநிலமாக சுவீகரித்து கொள்ளும், அதனால் இந்துக்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் நேரக்கூடாதுன்னு சொல்லி ஒப்பந்தம் போட்டது என்னமோ உண்மைதான், சரிதான். ஆனால் நடந்தது பாருங்கள், இருபத்தி ஓரு சதவீதமான இந்துக்கள் இருந்த வங்காளதேசத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடியது எட்டு சதவீதம். பாக்கியெல்லாம் எங்கே? ஒன்று கொலை செய்யப்படுறாங்க அல்லது வலுக்கட்டாயமாக மதமாற்றப்படுறாங்க. இது அங்கே ரெண்டு நடந்துக்கிட்டே வருது. ஆனால் இந்திய அரசாங்கம் தன்னுடைய ஒப்பந்தத்தை செயல்படுத்த முனைப்பு காட்டலை, தொடர்ந்து உதாசீனப்படுத்திக்கிட்டே வர்றாங்க. அங்கே தானே பக்கத்து நாடு தானே, அவங்க எப்படியோ போகிறாங்கன்னு அசால்ட்டாக. காங்கிரஸ் அரசு தானே ஆண்ட அரசுகளெல்லாம் கையால் ஆகாத அரசுகள், அவங்க அப்படி தான் செய்வாங்க, செஞ்சாங்க. சமீபத்தில் இந்த ஆண்டு துர்கா பூஜை நடந்துக்கிட்டு இருக்க பொழுது துர்கா பூஜைன்னு ஒரு பெரிய மண்டப் மண்டல் மண்டபம் அமைச்சு அதுக்குள்ளே தான் அதை காளி சிலையை வச்சு பூஜை நடத்தி துர்கா பூஜை கொண்டாடுவாங்க.
में दुर्गा पूजा के दौरान भड़क गए, मौत हो गई और कई लोग
அந்த துர்கா பூஜையினுடைய வளாகத்துக்குள்ளே குரான் அவமதிக்க அவமதிக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு செய்தி பரவிடுச்சு.
उपद्रवियों को We have also seen some
Quran Durga பூஜையினுடைய மண்டலுக்குள்ளே மண்டபத்துக்குள்ளே குரான் எப்படி போகும்?
gatherings in Bangladesh. Uh, note that the government has
ஆக ஏதாவது ஒரு காரணம் அவங்களுக்கு வேணும்.
to ensure control
முழுமையாக அங்கே உள்ள இஸ்லாமிய தீவிரவாதிகளினுடைய நினைப்பு, உலகம் முழுக்க உள்ள தீ இஸ்லாமிய தீவிரவாதிகளுடைய நினைப்பு அதுதான், அவங்களும் விதிவிலக்கில்லை.
and the ongoing festival
இங்கே இந்துக்கள் எந்தவித நிலையிலும் வாழக்கூடாதுங்கிற முடிவில் அவங்க வந்தாங்க.
continue in Bangladesh.
உடனடியாக செய்தி பரவன தான் தாமசம்.
The government of Bangladesh,
அங்கே உள்ள இந்துக்கள் கொலை செய்யப்படுறாங்க, பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, என்னென்ன சித்திரவதை என்று சொல்லவில்லை.
majority of the population, our embassy as well as our consulate in Bangladesh are also in very close contact with the authorities
நினைத்தால் கண்ணீர் பெருகும், இரத்த கண்ணீர் கூட வடியும் அந்த நிலைமை.
and at
டிவியில் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்துருப்போம்.
उपद्रवियों ने तोड़फोड़ की।
ஆனால் மனித உரிமை ஆளு ஆர்வலர்கள் யாரும் வாய் திறக்கலை.
को लेकर नेताओं का कहना है कि ये तौर पर किया गया की वजह दुर्गा पूजा समारोह में बाधा की है।
ஐக்கிய நாட்டு சபை ஒரே ஒரு அறிக்கை விட்டதோடு அமைதியாயிருச்சு. நாம் என்ன செய்ய போகிறோம்?
उधर पश्चिम बंगाल नेता ने
உலக நாடுகளில் இந்துக்கள் பாதிக்கப்படும் பொழுது நிலைமை இப்படியே ஆகிக்கிட்டு இருக்கு. இது என்ன கணக்கு? இது பாகிஸ்தானில்
बांग्लादेश में हिंदू पर हमले।
का मुद्दा उठाया।
சுதந்திரம் அடையும் போது பன்னிரெண்டு சதவீதமான இந்துக்கள் இருந்தாங்க. இன்றைக்கி அங்கே ரெண்டு சதவீதமான இந்துக்கள், அதுவும் கூட சித்திரவதை அலக்களிக்கப்படுறாங்க, சித்திரவதை செய்யப்படுறாங்க, வலுக்கட்டாயமாக மதம் மாற்றப்படுறாங்க, வலுக்கட்டாயமாக பெண்கள் கூட்டு கொண்டு போய் வ திருமணம் செய்யப்படுறாங்க, செய்து வைக்கப்படுறாங்க. இந்துக்கள் என்றால் மேற்கத்திய நாடுகளுக்கும் இஸ்லாமிய அரபு தேசங்களுக்கும் ஒரு கடும் போட்டி. ஊடால கிறிஸ்தவமும் இல்லாமல் இஸ்லாமும் இல்லாமல் நூறு கோடி ஜனத்தொகை உள்ள இந்துக்கள் வாழ்வது அவங்களுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. உலகத்தினுடைய பூமி பந்தினுடைய தன்மையில் இந்த நூறு கோடி பேரையும் எந்த இஸ்லாமுக்கோ கிறிஸ்தவத்துக்கோ மாற்றணும், கிறிஸ்தவத்துக்கு மாற்றணும்னு மேற்கத்திய நாடுகளும் இஸ்லாத்துக்கு மாற்றணும்னு அரபு நாடுகளுடைய தலைமையிலான குழுவுக்கும் மிகப்பெரிய ஒரு போட்டி. அதில் இந்துக்கள் இன்னும் உணர்ச்சி வசப்படாதவர்களாக, என்ன நடக்குது உலகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதே தெரியாதவர்களாக, அவர்கள் மொழி ரீதியாக ஜாதி ரீதியாக வன்மம் கொண்டவர்களாக இதிலேயே அவங்களுடைய காலத்தை ஓட்டுறாங்க. நம்மை ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை புரியாதவர்களாக இந்துக்கள் வாழுகிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. அது இதனுடைய உதாரணம் தான் சமீபத்தில் நடந்த வங்காளதேசத்தில் நடந்த கலவரம். இந்த கலவரத்திற்கு இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதுதான் இப்போதைக்குள்ள பிரச்சனை. ஆழ்ந்து சிந்திப்போமையானால் உடனடியாக இந்திய அரசு இதில் தலையிட்டு கலவரத்தை அடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இனிமேல் எந்த ஒரு இந்துவின் மீது வங்காளத்தில் தாக்குதல் நடந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முஜிபூர் ரஹ்மான் ஒப்பந்தத்திலே குறிப்பிட்டது போல மேற்கு வங்காளம் என்ற ஒரு மாநிலம் இருக்கிறதே, கிழக்கு வங்காளம் என்று இருந்ததானே ஆகணும். கிழக்கு வங்காளம் மாநிலம் மாநிலமாக இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக அது மாறும், இது உறுதி. ஏனென்றால் தொடர்ந்து இப்படிப்பட்ட நிலைமைகளை சகித்து கொள்ள இயலாது. இந்துக்கள் பொறுமை காக்க மாட்டார்கள். இன்றைக்கி அது ஒரு விஷயம் இருக்கட்டும், தமிழ்நாட்டு விஷயத்துக்கு வருவோம். இந்துக்கள் என்ற சொல் பயன்பாட்டில் வரவே கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் என்னென்னவெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு கட்சிக்காரர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து தேசிய சிந்தனையும் இல்லை, திராவிட சிந்தனையும் இல்லை, தமிழ் சிந்தனை, தமிழ் முறை, தமிழே எனது உயிர் மூச்சு அப்படின்னு ஒருத்தர் புதுசாக கிளம்பியிருக்கிறார். சரி, அவர் சமீபத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்.
இஸ்லாம் அரபு நாட்டினுடைய மதம், கிறிஸ்தவம் மேற்கத்திய நாடுகளுடைய மதம். அப்போது இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன மதம் அப்படின்னா அவர் புது விளக்கம் கொடுக்குறாரு, சைவ மதம்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாரு. நாங்களெல்லாம் தமிழ் சைவர்கள். பெரிய அதிசயமாக இருந்தது எனக்கு. சைவம், வைணவம், காந்தாரம், கௌமாரம், காணாபத்தியம், இப்படி ஆறு விதமான உட்பிரிவுகள் இருக்குது. அது இந்த வார்த்தைகள் எல்லாமே சமஸ்கிருதம் தான். அதில் சைவம்ங்கிற வார்த்தையும் தமிழ் வார்த்தை இல்லை, அது சமஸ்கிருத வார்த்தை தான். இது கூட அவருக்கு புரியலை. உடனே இன்னொரு குரூப் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இந்த கட்சிக்கார், அவர் பேரை சொல்ல விரும்பலை, இருந்தாலும் சொல்லிடுறேனே, சீமான் தான். சீமான் தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இந்துக்களாக்காக மதமாறச் சொல்கிறார், இவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு ஒரு குரூப்பு. அவர் சங்கி என்று ஒரு விளம்பரம் வேறு. இவர் உடனே ஏய் நீதான் சங்கி அப்படின்னு இவர் பதில் தாக்குதல் தொடுக்கிறார். ஆக எந்த நிலையிலும் இந்து என்ற சொல் பதம் தமிழகத்திலே அடிபட்டு விடக்கூடாது என்கின்ற மிக கவனமாக திராவிட இயக்கங்களும் சரி, இப்போது வந்திருக்கிற புதுசாக தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களும் சரி. ஆனால் உண்மை எதுவென்றால் சமஸ்கிருதத்தையும் தமிழையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே போல தமிழ் மொழி பேசுபவன்தான் இந்து என்கின்ற சொல் பதத்தையும் பிரிக்க முடியாது. இவங்க மாறி மாறி தட்டோலப்பட்டுட்டு தான் நிற்கணும். ஒரு சின்ன அசைவுகள் மாறினா கூட அது இந்து சார்புல தான் போய் நிற்கும். ஏன் இப்படி மறைக்க விரும்புகிறீங்க? இந்து என்ற சொல்ல உங்களுக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னா, இந்து என்ற சொல் பதம் பயன்படுத்தப்படுகின்ற பொழுதே அவன் நேரடியாக பாஜகவினுடைய இந்து முன்னணியுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவாளன் என்கின்ற திரை விழுகிறது. அவன் அதற்கு சார்ந்து போய் நின்று விடுவார்கள்னு பயப்படுறாங்க, ஆட்சி போயிருங்கிறான். இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசி நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம், அவன் திராவிடம் பேசி அவன் ஆட்சிக்கு வந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசி ஆட்சிக்கு வந்துடலாம்னு இன்னொருத்தன் கத்திக்கிட்டு தெரிகிறான். ஆக இந்தியா ஒன்று, இந்து தர்மம் ஒன்று. இந்து தர்மம் இன்றைய இல்லை இல்லை என்றால் இந்தியா இல்லை என்ற நிலை எப்படி இருக்கிறதோ அப்படி தமிழையும் இந்துவையும் சமஸ்கிருதத்தையும் எந்த நிலையிலும் யாராலும் பிரிக்க முடியாது என்கின்ற தகவலும் வங்காள தேசத்திலே இந்துக்களுக்கு ஏற்பட்ட நிலைமைக்கான கண்டனத்தையும் இந்த பதிவிலே கண்டனத்தை பதிவு செய்கிறோம். மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு அவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும். முடியவில்லை என்றால் வங்காள தேசத்தை கிழக்கு வங்காளமாக இந்தியாவினுடைய ஒரு அங்கமாக அதை இந்த மா நாட்டை மாற்றிவிட வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கின்ற. நன்றி, வணக்கம்.